அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாம் செய்யும் தர்மங்கள் இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். நாளும் ஒரு நபிமொழி. ஹலால் சம்பாத்தியம் ஒரு ரூபாய் பேரீச்சம்பழத்தை மலை போல் உயர்த்தும் அதிசயம். அல்லாஹ் பரிசுத்தமானதை தவிர வேறெதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. யார் முறையான ஹலாலான சம்பாத்தியத்தில் ஒரு பேரீச்சம்பழத்தின் மதிப்புக்கு தர்மம் செய்தாரோ அதை நிச்சயமாக அல்லாஹ் தனது வலக்கரத்தால் ஏற்றுக்கொண்டு பிறகு நீங்கள் உங்களின் குதிரைக்குட்டியை வளர்ப்பது போன்று அதன் நன்மையை மலை போல் உயரும் அளவுக்கு வளர்த்து விடுவான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா அல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ரலியல்லாஹு.
ஆதாரம்: நூல் புகாரி ஆயிரத்தி நானூற்றி பத்து. முக்கிய பாடம்: தர்மத்தின் அளவு முக்கியமல்ல, அது ஹலால், அதாவது முறையான சம்பாத்தியத்திலிருந்து வருவதுதான் மிக முக்கியம். சிறுதானியமும் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மலை போல் வளர்க்கப்படும். இந்த ஹதீஸை அதிகம் பகிருங்கள், நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இஸ்லாமிய தகவல்களுக்கு Subscribe செய்யுங்கள்.